ஏன் மூத்த பிள்ளையை கொடுன்னா மற்ற பிள்ளைகளாம் அவனை விட சின்னவன். சின்னவன்னா ஏதோ வயசு வித்தியாசம் இல்லை, ஒரு நாள் தான் சின்னவன். ரெண்டு பேரும் ஒரு நாளில் பிறந்தார், மற்ற ரெண்டு பேரும் அடுத்த அடுத்த நாள் பிறந்தாங்க. அப்போ ஒரு நாள் சின்னவன்னாலும் அந்த ஒரு நாள் பதினாறு வயசாலே சொல்ல போறாருன்னு மூத்தவனை கொடு அப்படின்னு சொல்லி மூத்தவனான ராமன் என்னோட அனுப்புன்னு கேட்டார். அப்போ தசரதன் சொல்ல அவனுக்கு பன்னெண்டு வயசு தான் ஆகுது, பதினாறு வயசு ஆனாதான் எங்கள் சத்திரிய குலம் மரபுப்படி நாங்கள் வந்து அவனுக்கு பட்டம் கட்டி, இளவரசி பட்டம் கட்டி கவசம் கொடுத்து போருக்கு அப்போதான் அவன் வில்லையே எடுத்து போர் பண்ணலாம். இல்லைன்னா அவனுக்கு அந்த அருகதை கிடையாது. எல்லாத்துக்கும் ஒரு வயது நிர்ணயம் அந்த காலத்தில் வச்சிருக்கான். அப்படி இது சத்திரியர்களுக்கு உரித்தானது போர் செய்வதற்குன்னா வேடுவர்கள் அதை அறிந்து வைத்திருக்கிறார்கள். அது சொல்றார், பதினாறு வயசுல பட்டம் கட்டுகிறார். குன்றவர் களி கொண்டாடே கொடுச்சியரு துணங்கையாட துன்றிய மகிழ்ச்சியோடும் சூர் அணி மகளிர் ஆட வென்றிவில் விழவினோடும் விருப்புடை விழானாலம் அன்றிடு மடங்கு செய்கை அழகுரு அமைத்தனர். ஆடல் பாடலோடு எப்படி ராமனுக்கு பட்டம் கட்டும்போது அயோத்தி ராஜ்யமே கோலாகலமா இருந்ததோ அது மாதிரி இங்கே கண்ணப்ப நாயனாருக்கு பட்டம் கட்டுறான். அவ அப்பா நாகனும் தத்தையும் அங்கே ஆடல் மகளிர்கள் எல்லாம் துணங்கை கூத்து ஆட அங்கே அற்புதமாக வெறியாட்டு கண்டு தேவராட்டிய கூட்டு திண்ணனுக்கு ஆசி வழங்க சொல்றார். அப்பெல்லாம் முதுமகளிர் மூத்த மகளிர்னு தீர்க்க சுமங்கலின்னு பழுத்த சுமங்கலி சொல்லுவார். இன்னைக்கும் நீங்கள் பெரியபாளையத்தம்மன் நீங்கள் போனீங்கன்னா திருநின்றவூர் பக்கத்தில் பெரியபாளையம், அந்த புழல் தாண்டி செங்குன்றம் தாண்டி போகலாம். இந்த பெரியபாளையத்தில் பெரியபாளையத்தம்மன் இருக்காள். அவள் தான் பழுத்த சுமங்கலின்னு மூதாட்டியாக இருக்கிறவள் அந்த அம்பாள். அப்படி ஒரு பழுத்த சுமங்கலி வீட்டிலேயே பாட்டிமா, பாட்டினா பெரிய பாட்டி, சின்ன பாட்டி கிடையாது. ஒரு பேத்தி மட்டும் பேரை மட்டும் எடுத்தவன் பாட்டி. ஆனால் கொள்ளு பேரை எள்ளு பேரை எடுத்தவன் கொள்ளு பாட்டி, எள்ளு பேரை எள்ளு பேத்தி எடுத்த எள்ளு பாட்டி. இப்படி எல்லாம் பாட்டன் பூட்டன் முப்பாட்டன்னு இந்த பரம்பரையில மூத்தோருக்கு சொல்லுவார்கள். அப்படி அவர்கள் மூத்தவளுக்கு தேவராட்டின்னு பேர். அவ தேவர்களுக்கு சமமாக சொல்லியிருக்கு. அதுதான் வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும். வானுரை தெய்வங்கள் தேவர்கள் தான். திசை தேவர்கள் எல்லாம் வானுரையும் தெய்வங்கள்.
அந்த தெய்வத்தில் வையத்தில் தர்மத்தை மதித்து நன்றாக வாழ்பவன் தெய்வமாக கொண்டாடப்படும். இன்றைக்கி நீங்கள் கிராமங்களில் போனீங்கன்னா ஒரு நல்ல தங்காள் ஆகட்டும், சப்த கன்னிமார் ஆகட்டும், அதுபோல சுடலை மாடன், முனியாண்டி, பேச்சியம், இப்படி நிறைய சிறு தெய்வ வழிபாடுகள்லாம் உண்டு. இவரெல்லாம் பார்த்தீங்கன்னா மதுரை வீரன் சுவாமி, அண்ணன்மார் சுவாமி, இப்படியெல்லாம் இவரெல்லாம் பார்த்தீங்கன்னா மனிதர்களாகவே வாழ்ந்து அவருடைய வீரத்தினாலும் தர்மத்துக்காகவும் தன் குலத்தை காப்பதனாலும் காவல் தெய்வங்களாக வணங்கக்கூடியவர்களாக தெய்வ நிலையை அடைந்தவர்கள். இதைத்தான் வள்ளுவர் சொல்றார், வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுலகில் தெய்வத்துள் வைக்கப்படும் அப்படின்னு சொல்றார். அப்படி மனிதர்களிலேயே தெய்வ நிலை அடைந்தவர்கள் இன்றும் சிறு தெய்வங்களாக நாம் வழிபட்டு கொண்டிருக்கிறோம், குல தெய்வங்களாக. அந்த வகையில இவரெல்லாம் தேவராட்டி அப்படின்னு மூத்தவள், மூத்தோர் சொல் வேதம் என்கிறது நம்முடைய இந்து தர்மம். இந்த தேவராட்டி வந்து ஆசி சொல்லணும் குழந்தைக்கு. குழந்தை நீ நன்னாரு அப்படின்னு சொன்னா அந்த குழந்தையோட எதிர்காலம் நன்னா இருக்கும். மூத்தவளை கூட்டு ஆசி வழங்க சொல்லுகிறார். அந்த காலத்துல பெண்களுக்கு தான் முதல் மரியாதை. இப்போ சொல்றோமே, ஆணுக்கு பெண் சமம், பெண்களுக்கு மரியாதை கொடுக்கணும், சமமா அங்கீகாரம் கொடுக்கணும்னா இன்னைக்கு பட்டி தொட்டியெல்லாம் பட்டிமன்றம் போட்டு பேசுகிறோம். ஆனால் நம்முடைய இந்து தர்மம் அந்த காலத்தில் பெண்களுக்கு முதல் நிலை கொடுத்திருக்கு. கண்ணப்ப நாயனார் சரித்திரத்திலே பார்க்கலாம். தேவராட்டி என்று குலத்திலே மூத்தவள் தான் ஒரு குழந்தையை இளவரசி பட்டம் கட்டும்போது அவனை வேந்தனாக்க ஆசி வழங்கணும். பெண்களுக்கு தான் அங்கே சிறப்பு. அவள் ஆசி கொடுத்தாள். அது அழகா சொல்றார் பாடல்ல, பன்னிரெண்டாம் திருமுறை சேர்க்கிறார். கோட்டமில் என் குலமைந்தன் திண்ணன் எங்கள் குலத்தலைமையான் கொடுப்ப கொண்டு புண்டு கூட்டுவ வெஞ்சிலை வேடர் தம்மை காக்கும் பொறுப்புரியை பொறுப்புரிமை புகுகின்றான் அவனுக்கென்றும் வேட்டை வினை எனக்கு மேலாக வாய்த்து வேறு புனங்கவர் வன்றி வேவுருவாறு காட்டிலுரை தெய்வங்கள் விரும்பி உண்ண காடு பலி ஊட்டென்றாள் கவலை இல்லாள் என்று அற்புதமாக சொல்றார். ஒருத்த அப்பா வந்து பிள்ளைக்கு இவன் எனக்கு பின்னால் இந்த நாட்டை ஆள வேண்டும், நம் குலத்தை ஆள வேண்டும். அப்போதான் வம்சவழி மன்னன் ராஜாங்கம் இருந்தபோது கூட அந்த பிள்ளை நல்ல பிள்ளையா இருக்கணும், வீரமுள்ளவனா இருக்கணும், தர்மம் தெரிஞ்சவனா இருக்கணும், குடிமக்களை முறையாக காப்பாற்றக்கூடியவனா லட்சணம் உடையவனா இருந்தா மட்டும்தான் அந்த பிள்ளைய அரசுரிமை கொடுப்பா மன்னன். இல்லைன்னு சொன்னா காட்டுக்கு துரத்தி விட்டுருவான். இதெல்லாம் புராணங்கள்ல இருக்கு. இந்த பிள்ளை நல்ல பிள்ளையா இல்லைன்னா அவனை மன்னனாக்குறது கிடையாது. இதே வம்ச வழின்னு எனக்கு பிள்ளை, எனக்கு பின்னாடி என் பிள்ளை ராஜான்னு நாம சொன்னா கூட இந்த ராஜாவுக்குரிய அந்த லட்சணங்கள் அவனிடத்துல முழுமையாக இருந்தால் மட்டும்தான் ராஜாவாக முடியும், இல்லைன்னா ஆக முடியாது. அப்படி இவனை தேவராட்டி வந்து ஆசீர்வதித்து இந்த திண்ணனை அந்த பொத்தப்பி நாட்டுக்கு ராஜாவாக்குகிறாள், இளவரசி பட்டம் கட்டுகிறாள். அப்போ நல்ல சகுனங்கள் தெரிகிறதா. சில சமயம் நாம் ஒரு காரியம் துவங்கணும்னு மனசுல நினைக்கும் போது நல்ல சகுனங்கள் தெரிய வரும். அப்படி தெரிஞ்சதுன்னா அந்த காரியம் இனிதே நடக்கும் அப்படின்றதுக்கு அது ஒரு சிமிஞ்சை. அது மாதிரி சொல்றாள், நல்ல அறிகுறிகள் அப்பொழுது தென்பட்டது. அப்படி திண்ணனிடம் நாகன் தன்னுடைய முதுமையை கூறி, உன்னுடைய இந்த தான் வைத்திருக்கக்கூடிய உடை தோள்வாள், அதாவது ஒரு இடையில இடும்பு தோலில் குருவாள் ஒன்று வச்சிருக்கான், அதைத்தான் எடுத்துன்னா முள்ளம்பன்றிங்களாம் வேட்டையாடுவான். அந்த இடையில சாத்திருக்கிற வாளை எடுத்து தன் பிள்ளைக்கு அரசு பட்டம், இளவரசு பட்டம் கட்டினோன்னா அவன் கையில் கொடுக்குறான். அந்த காலத்தில் மன்னர்கள் செங்கோல் கொடுத்து சத்திரியர்கள் அவனுக்கு மகுடம் தரித்து பட்டம் கட்டி செங்கோல் வழங்குவார்கள். அதுபோல இந்த வேட்டுவர்கள் என்கிற வேடர்கள் உடைவாளை வீரத்துக்கு லட்சணமாக கொடுத்து, நீ தாண்டா இனிமே இந்த குலத்தை காக்க வேண்டும், சம் நம் சமுதாயத்தை காப்பாற்றணும் கொடுக்குறான். ஒரு வீட்டுக்கு மருமகள் வந்துட்டான்னா மாமியார் என்ன பண்ணா கொத்து சாவி எடுத்து கொடுப்பாள். ஏன்னா அந்த வீட்டினுடைய மொத்த சொத்து பத்து எல்லாம் அந்த பீரோவில் இருக்கும். ஒரு கஜானா மாதிரி ஒரு கருவூலம் மாதிரி வச்சிருப்பாள். அந்த சாவியை, அம்மா இனிமே நீ வந்துட்டே, இனிமே மருமகள் நீ, என் மகள் வேறு வீட்டுக்கு போயிடுவாள், வேற வீட்டிலேருந்து ஒரு மகள் எனக்கு மருமகளாக வருவாள், அதனால் நீ தான் இனிமே இந்த வீட்டு பொறுப்பை பார்த்துக்கணும்னு கொத்து சாவி எடுத்து கொடுப்பாள். இந்த மாதிரி உரிமை கொடுக்கறது அந்த வீட்டுக்கு உரிமை. அதுபோல் நாட்டுக்கு உரிமை குருவாள், அதை கொடுத்து நீ இந்த நாட்டு உரிமையை ஏற்றுக்கணும்னா. சரி, வெறுமை வாழை கொடுத்துட்டா அப்போ உடனே அரசுரிமை வந்தாச்சுன்னு அதிகாரம் பண்ணலாமான்னா கிடையாது. எத்தனை பரீட்சைன்றீங்க. அவன் உண்மையிலே வீரம் மிக்கவனான்னு பார்க்கறதுக்கு பல பரீட்சை. அடுத்து ராஜாவா சிம்மாசனத்தை கொண்டு போய் சும்மா உட்கார வைக்க மாட்டான். இவன் வேட்டைக்கு போகணும். வேட்டைக்கு போய் அஞ்சா நெஞ்சனாக தொல் விலங்குகளை எதிர்த்து வேட்டையாடி முன்னின்று புண்பட்டு அந்த வேட்டையாடிய மிருகங்களை கொண்டு வந்து காட்டணும். விழுப்புண்ணோடு கீழே விழுந்து அதால பின் புண்ணோடு வரக்கூடாது. விழுப்புண்ணா எதிர்த்து சண்டையிட்டு அது மேனியிலே தழும்பு ஏற்படுவது. அது மாதிரி நீ போய் வேட்டைக்கு போகணும்னா உடனே எல்லாரும் சந்தோஷப்பட்டாள். அப்படியே கையை தூக்கி குதிக்கிறாள். என்னுடைய இளவரசு வாழ்க வாழ்கன்னு எல்லாரும் குதிக்கிறாள். அப்போவே சில பேர் கோஷம் போடுறதுக்குன்னு ஒரு பத்து பேர் இருப்பான். யாராவது ஒருத்தர் பெரிய பதவிக்கு வந்துட்டான்னா அவனை காக்கா பிடிச்சி கையில் வச்சுட்டா காரியம் நடக்கும். அது மாதிரி எல்லாம் எங்கள் ராஜா இளவரசு வாழ்க வாழ்கன்னு உடனே குதிச்சா, இனிமேல் நீங்கள் தான் எனக்கு ராஜா, இந்த கிழவன் வேண்டாம், யார் உங்கள் அப்பா நாகன் வேண்டாம், நீங்கள் தான் ராஜான்னா. அப்படின்னா வாங்க போருக்கு போகலாம், வேட்டையாட போகலான்னா. எப்போவுமே பந்திக்கு முந்திக்கோ வேலைக்கு பிந்திக்கோன்னு ஒரு பழமொழி இருக்கு. சாப்பாடு போடுறான்னா முதல் ஆளாக போய் நிற்போம். ஆனால் வேலை செய்யணும்னா நீங்கள் போங்க நீங்கள் போங்க வரேன் நான் வரேன்னு பிந்தி போயிடுவானா, அப்படியே முந்தி போனவன். அது மாதிரி இந்த வே வேடுவருடைய ராஜ்யத்துக்கு பொறுப்பேற்ற உடனே வேட்டையாட போகணும்னு கிளம்பினான். யாரெல்லாம் கூட வரீங்கன்னா அது வரைக்கும் கூட்டமாக நின்று கோஷம் போட்டவெல்லாம் காணாத போயிட்டான். ரெண்டே ரெண்டு பையன் மட்டும் கூட இருக்கான். இப்போ அதான் சொல்லுவான், எப்பவுமே உன் நண்பனை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா உனக்கு ஒரு கஷ்டம் வரும்போது யார் கூட இருக்கானோ அவன் தான் உண்மையான நண்பன். உங்ககிட்ட பணம் இருக்கும்போது கூட வரவனெல்லாம் காக்கை கூட்டம். வள்ளலார் வந்து தெய்வமணி மாலையிலே சொல்றார், கூவுகின்ற கரையில் வீண் கரையெல்லாம் குதிக்கும் கருங்காக்கைக்கு ஒப்ப அப்படின்றார். கரையிலே நின்று கரையும் கருங்காக்கைக்கு ஒப்ப அப்படின்னு தன்னை முன்னிலைப்படுத்தி வள்ளலார் சொல்றார். இந்த க குளக்கரையில் உட்காந்துட்டு இந்த காக்கா என்ன பண்ணுமா, கா கா கான்னு கத்திட்டே இருக்குமா. அது எதுக்கு கத்துறதுன்னா, அந்த குளத்துல மீன்கள் துள்ளிகிட்டே இருக்கும். யாராவது அரிசி பொறி போடுறாளா, யாராவது நமக்கு உணவு போடுறாளான்னு அந்த உணவுக்காக தண்ணி மேலே குதிச்சுட்டே இருக்கும். அது அப்போ குதிக்கும் போது இந்த காக்கா நினைக்குமா, இது ஆனந்தத்தில் குதிக்கும் போது தன்னை மறந்து டபக்குன்னு கரையில் வந்து விழுந்ததுன்னா டக்குன்னு கொத்திட்டு போயிடுமா. காக்கா தண்ணிக்குள்ளே போகாது, ஏன்னா அது தண்ணியில் இருந்தால் பயம், உள்ளே போய் மாட்டின்றுவோமோ சேத்துல மாட்டி போவோமோன்னு. அதனால் கரையிலே உட்காந்துட்டு அங்கே இருந்தே கத்தினே இருக்கும் கா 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 கான்னு. எதுக்குன்னா அது ஒரு முன் மீன் குதிக்கிறது பார், அது வந்து கரையில் விழும்போது நான் கொத்திட்டு போயிடுவேன். அங்கே ஒரு மீன் கொத்தி பறவை வந்து நிற்கும். நின்ன உடனே இன்னொரு காக்கா சொல்றதா, நமக்காகவே இறைவன் இந்த மீன் கொத்தி பறவை அமைச்சிருக்கான். இந்த மீன் கொத்தி பறவை என்ன பண்ணுன்னா, இந்த கொக்கு போன்ற பறவைகள்லாம் என்ன பண்ணுன்னா, ஓடு மீன் ஓட உருமீன் வருமளவும் காத்திருக்குமாம் கொக்கு. அது காலடியிலே நிறைய மீன் வந்து கச்ச கச்ச கச்சன்னு ஓடிட்டு இருக்கும். ஆனால் அந்த கொக்கு வந்து அந்த காலை நோன்ற மீனெல்லாம் சாப்பிடாது. அது ஒரு மீன் வேணும்னு எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கும். அது வர வரையில அதை என்ன சட்டை பண்ணாலும் அது அசராது. அது வரைக்கும் ஒத்த காலை மடிச்சுட்டு தவம் பண்ற மாதிரி காத்துட்டு இருக்கும். ஓடு மீன் ஓட ஒரு மீன் வருமளவும் காத்திருக்குமாம் கொக்கு. காத்துட்டே இருக்கும். இந்த கரையில் இந்த காக்கா கரைஞ்சிட்டே காத்துட்டு இருக்கும். அது என்ன சொல்லும், இந்த கொக்கு மீன் வர்றதுக்காக காத்துட்டு இருக்கு. கடைசியில் அந்த மீன் வந்தோடனே இது நேரம் சாப்பிட முடியாது, ஏன்னா அது அலகு நீளமாக இருக்கும். அதனால் அந்த கொக்கு என்ன பண்ணுன்னா மீனை பிடிச்சி தூக்கி மேலே போடும். போட்டுட்டு வாயை அண்ணாந்து திறந்து வாய்க்குள்ளே அது பிடிச்சிக்கும். அப்படிதான் கொக்கு சாப்பிடும். இந்த காக்கா என்ன நினச்சிட்டு இருக்கு, இந்த கொக்கு தூக்கி மேலே போட்டு தானே பிடிக்கணும், மேலே போடும்போது நான் அதுக்கு மேலே போய் பறந்து அதை கொத்தியும் போயிடுவேன். எப்படிலாம் கணக்கு பாருங்க. இந்த காக்கா இப்படியே சொல்லி பேசிட்டு இருக்கோம். ஆனால் ஒரு கொக்கும் தன்னுடைய இரையை விட்டே கொடுக்காது. இது காக்கா பறக்கிறதுக்குள்ளே இது லபக்குன்னு பறந்து பிடிச்சிட்டு போயிட்டே இருக்கும். அப்போ எல்லாம் அவரவர் வேலையை கரெக்டாக பண்ணிட்டே தான் இருப்பான். ஆனால் இவன் இவன் வேலையை பண்ணாமல் அடுத்த வேலையை பரிகாசம் பண்ணிட்டு அடுத்தவன் நமக்கு உதவுவான்னு உட்கார்ந்துருக்கிறவனா காக்கா கூட்டம். அதே வள்ளலார் பாடுறார், கூ தரையில் வீண் கதையெல்லாம் உதிர்க்கும் கருங்காக்கைக்கு ஒப்பை. இது வீண் பேச்சு வேலைக்காகாது. கடைசி வரைக்கும் காக்கான்னு கத்திட்டு யாராவது உண்டை கட்டி சோறு போட்டால் பரவாயில்லைன்னு பறந்து போயிட்டே இருக்கும். இது இறை தேடி உண்பதில்லை காக்கைகள். அது மாதிரி இல்லாமல் இவன் வீரம் உடையவன். கால காலத்தி நாதன் அழைக்கிறான் கண்ணப்பனை. திண்ணன் என்ன பண்ணா உடனே புறப்பட்டான். உச்சி குடுமியிட்டான். இளைதல் மாலை சார்ந்து நடுநடுவே மயிர்பீலி கோத்தார். நல்ல சடை போட்டிருக்கு குழந்தைக்கு. அந்த சடையை எடுத்து உச்சி குடுமி போட்டிருந்தான். அவர்களுக்கெல்லாம் அந்த மலை குறவர்களுக்கெல்லாம் மலையில் இருக்கிற முருகன் தான் தெய்வம். மலை வந்து முடிச்சு முடிச்சா அங்கங்கே புல் பூண்டுகள்லாம் வளர்ந்துருக்கும். அதனால முருகனுக்கு இவர்கள் காவடி எடுத்துன்னு போகிறதுக்காக தலையில சும்மாடு வைக்கிறதுக்கு குடுமி போடுவாங்க, உச்சிந்தலையில போடுவாங்க. ஏன்னா அப்பதான் சும்மாடு இல்லாமையே அந்த காவடியை தலையில வச்சுன்னு ஆட முடியும். அதனால குடுமி உச்சியில போடுவாங்க. அது மாதிரி இவர் உச்சியில குடுமி போட்டார். போட்டுட்டு அந்த தளிர் மாலைகள்லாம் போட்டு மயிர் பீலிகள்லாம் அலங்காரம் பண்ணிக்கிறார். ஏன்னா ராஜா வேட்டைக்கு போறார், இளவர இளவரசி எல்லாம் பண்ணிட்டு முல்லை மாலை, குறிஞ்சி மாலை, வெட்சி மாலை, குன்றிமணி மாலை, சங்கு மாலை, குழையிலே காது காதுகளிலே குழைகள், சங்குமணி நவமணி மாலை, பன்றி கொம்பு, மார்பில யானை தந்த மாலை, தோளிலே வாகுவலயம் என்கிறதானே தோள் கவசம், கைகளிலே கங்கணம், இடையிலே மயிலிறகினாலே பதித்த புலித்தோல் ஆடை, காலில் வீரக்கடல், பெரிய ஜோடுன்னு சொல்லக்கூடிய செருப்பு. அந்த செருப்பு பார்த்தீங்கன்னா ஒரு குழவி, ஒரு கீழே இருக்கக்கூடிய விஷ ஜந்துக்கள், பாம்பு, தேரை, அட்டை, உடும்பு இதெல்லாம் கடிக்காமல் இருக்கிறதுக்காக பூட்ஸ்லேயே ஒன்று வளைஞ்சுன்னு ஒன்று இருக்கும். அது வந்து மிதிச்சா அந்த பூச்சி செத்து போகுமே தவிர இவர்கள் கால் அதை கடிக்க முடியாது. அது வந்து ஜோடுன்னு சொல்லுவாள். அது மாதிரி ஒரு பெரிய செருப்பு மாதிரி இருக்கும். அந்த ஜோடை எடுத்து பூட்டின்டா. தேவராட்டி நெற்றியிலே அட்சதை தூவி அனுப்புகிறாள். அட்சதை அப்படின்னா சதைன்னா குறையிறதுன்னு அர்த்தம், அக்ஷயம்னா வளர்றதுன்னு அர்த்தம். அட்சதைன்னு ஏன் மஞ்சள் பூசி அந்த அரிசிக்கு வைத்தார்கள்னா, அந்த அட்சதை திருமண நாளில் அதை எடுத்து பெரியவர்கள்லாம் தாலி கட்டும்போது மணமகள் மணமக்களை வாழ்த்தி அட்சதை தூவுவாங்க மலரோடு சேர்த்து. இந்த மஞ்சள் கலந்த அட்சதை. இந்த அட்சதை பார்த்தீங்கன்னா உடஞ்சி போன நொய் அரிசியில் பண்ணக்கூடாது. உடஞ்சி போன அரிசியெல்லாம் சேர்க்க மாட்டார்கள். முனை உடையக்கூடாது. குறைவுபடாத முழுமையான அரிசியாக பார்த்து பொறுக்கி எடுத்து அதில் நெய்யும் மஞ்சளும் கலந்து அட்சதை செய்வார்கள். சதைனா குறையிறது, அட்சதைனா நிறைவாக வளருது. அதுதான் சதமானம் பவதி சதாயு புருஷ சதேந்திரிய ஆயு சேவேந்திரிய பிரதிதிஷ்டதி அப்படின்னு சொல்லி வாழ்த்துவார்கள். சதமானம் பவதினா நூறு வயசு தொங்க தொங்க தாலியோட இந்த குழந்தைகள் தம்பதிகள் நீ கல்யாணம் பண்ணிக்கிறவா வாழணும்னு அட்சதை தூவி வாழ்த்துறாள். அது மாதிரி அட்சதை போட்டு அனுப்புகிறாள் தேவராட்டி. உன் தந்தை தந்தைக்கும் இந்நன்மைகள் உள்ள அல்ல நன்றும் பெரிது உன் விரல் நம்மளவென்று ஈதந்தாள். உங்க அப்பாவுக்கு கூட ஏ பின்னா இந்த மாதிரி யாரும் வாழ்த்தி சொல்லி அனுப்பல. உங்க அப்பாவுக்கு என்ன, உங்க அப்பாவுக்கு அப்பாவை கூட அந்த மாதிரி நான் பார்த்ததில்லை, ஆனா உனக்கு அமைஞ்சிருக்கு. சில பேருக்கெல்லாம் அதான் தெய்வ சங்கல்பம்னு பேரு. நமக்கு தாய் தந்தையர் செஞ்சா போல நம்ம தாய் தந்தையர் கிடைச்சிதான்னா கிடைச்சிதா. நம்ம குழந்தைகள் தான் செய்வோம் சொல்லுவோம். ஒவ்வொரு தகப்பன்மாரும் தாய்மாரும் என்ன சொல்லுவா, நானா படிக்கிறதுக்கே கஷ்டப்பட்டேன், ஆனால் என் குழந்தைகள் அந்த கஷ்டப்படக்கூடாதுன்னு பார்த்து பார்த்து சேர்த்து வைத்து நல்ல இடமா படிக்க வைப்பான். படிக்க வைக்குமான்னு சொல்லுவான், நான் பட்ட கஷ்டம் என் குழந்தைகள் படக்கூடாது. ஒவ்வொரு தாய் தகப்பன் அதானே சொல்லுவான். அப்போ அந்த தேவராட்டி சொல்றாள், உங்க அப்பாவுக்கு இந்த மாதிரி பவுஷம் இல்லை, உங்க அப்பாவுக்கு அப்பா தாத்தாக்கு இந்த பவுஷம் இல்லை, நான் உனக்கு இந்த மாதிரி கிடைச்சிருக்கா பின்னா நீ வந்து நன்னா இருக்கணும் அப்படின்னு வாழ்த்தி அனுப்புறாள்.
நன்னி மாமலை குலங்கள் நாடென்று நீடும் அக்கண்ணிலா அடம்பு கொன்றை தங்குவேணியார்தமை கண்ணில் நீடு பார்வை ஒன்று கொண்டு காணும் அன்பர் முன் என்னில் பார்வை கொண்டு வேடனை மருங்கும் ஏகினார். அப்படியே தப தப தபன்னு வாங்கிட்டு ஓடுறான். எப்பவுமே சேங்கன்று பயமறியாது அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு. இளங்கன்று பயமறியாது சொல்லுவான். பசுமாடு கண்ணுக்குட்டி போட்ட உடனே நாமெல்லாம் மனுஷனா பிறந்தவன் தவழறதுக்கே ரெண்டு வருஷம் ஆகும். அதுக்கப்புறம் நடைபயிலறதுக்கு இன்னும் ரெண்டு வருஷம் ஆகும். அதுக்கப்புறமும் நடதானா அம்மாவை கையை தூக்கின்னு தூக்கிக்கோமான்னு இடுப்புல ஏறி உட்காந்துப்பான். இடுப்புலையே சவாரி பண்ணுவான் பிள்ளை. நடக்கணும்னா ஆவே ஆகாது. நம் குழந்தைகள் அந்த மாதிரி. ஆனால் ஒரு பசுமாடு ஒரு கண்ணுக்குட்டி போட்டால் போட்ட உடனே அது துள்ளி குதிச்சுன்னு ஓடும். கன்று ஈன்ற உடனே அந்த கன்று துள்ளி குதித்து ஓடும் பசுக்கூட்டங்களுக்கு நாம் பார்க்கலாம். அது அதுக்கு அந்த மாதிரி ஒரு அருமையான வாழ்வை இறைவன் கொடுத்திருக்கான். அப்படி இந்த இளம் குருகுன்னு சொல்லக்கூடிய இளம் சிங்கம், சின்ன குழந்தையிலே வீரமானவனை இளம் குருகு இளம் சிங்கம்னா. இந்த இளம் சிங்கமான கண்ணப்ப நாயனார் எப்ப அப்பா வேலை கொடுப்பார் நமக்கு வேலை கொடுப்பார், எப்ப வேலை கொடுப்பார் நமக்கு வேலை கொடுப்பார்னு காத்துந்தான். உடனே கிடைச்சது வேட்டையாட போகணும்னு எடுத்துட்டு ஓடுறான் தக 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 தகன்னு. சில பையன் அப்பா பாத்து தமிழை வாங்கினோடனே பிள்ளைக்கு இந்தாடா ஒரு ரூபான்னொடனே கடை திறந்துருக்கான்னு ஓடுவான். அப்பா பைசா கொடுத்தா வச்சு நாளைக்கு சாப்பிட்றதுக்கெல்லாம் அவனுக்கு அந்த பொறுமைன்றது இருக்காது. பைசா கொடுத்தா உடனே போய் எதாவது வாங்கி வாயில் அடைக்கின்றாதான் இந்த குழந்தைகளுக்கு ஒரு சந்தோஷம். அதெல்லாம் ஒரு சந்தோஷம். வீட்டில் இல்லாத கடையில் கிடைக்க போகிறது ஒரு அல்ப சந்தோஷம். அது மாதிரி இந்த குழந்தை கத்தி கிடைச்ச உடனே கண்ணப்ப நாயனார் நம்ம வீரத்தை காட்டணும்னு வாங்கடா போலான்னு கூட்டத்தை கூட்டின்னு ஓடுறான். ஆனால் எல்லாம் இப்படி பார்த்து வீடை பார்த்து ஓடிட்டான் எல்லாம். ரெண்டு பயம் மட்டும் வந்தான். அந்த ரெண்டு பேர் என்னன்னா, ஒருத்தன் பேர் நாணன், இன்னொருத்தன் பேர் காடன். இந்த ரெண்டு பேர் மட்டும் கண்ணப்ப நாயனார் கூட வரார். கலைமான்கள் புலிகள் எல்லாம் காட்டிலே சூழக்கூடிய அந்த பரல் காடு, கரிய மலை குன்றுகள் சூழ்ந்திருக்கக்கூடிய காடு. அந்த காட்டிலே வேட்டைக்கு ரெண்டு பயலை கூட கூட்டிட்டு போறான். ஔவையார் சொல்றாள், பெரிய வீரனா இருந்தா கூட கையில வில்லு வாலு வேல் கம்பு ஆயுதங்கள்லாம் இருந்தா கூட ஆண்மகன் மீச வச்ச ஆம்பளையான்ற அந்த ஆண்மகனா இருந்தா கூட தனித்த பாதையில காட்டுல தனித்து ஒருத்தனா போகாதே, கூட துணையோட போ என்று ஔவையார் சொல்றார். அதை அருணகிரிநாதர் சொல்றார், நான் எங்கேயும் தனித்து போவேன் காட்டில் கூட, ஏன்னா நான் தனியன் கிடையாது, எனக்கு வேலும் மயிலும் துணையாக இருக்கிறது. அந்த ரெண்டு பேர் என் கூடவே நிழலா வருகிறார்கள். இந்த கந்தர் அலங்காரத்தில் சொல்றார், பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே. அந்த மயூரம் என்கிற அவர் ஏறக்கூடிய மயில், செங்கோல் என்கிற செவ்வேல், இந்த வேலும் மயிலும் பயந்த தனி வழிக்கு, தனி வழி, நான் தனியா பயந்து போவேன்னு நினைக்காதீங்க. அந்த பயம் வருகிற சமயத்திலே அந்த பயத்தை தணிக்க தணிகை வேலனுடைய வேலும் மயிலும் துணையாய் வரும். அதனால்தான் வேலிருக்க வினையில்லை, கந்த வேலிருக்க வினையில்லை, மயிலிருக்க பயமில்லை, குகன் இருக்க குறைவில்லை. அப்படி இந்த ரெண்டு பேர் போறாள், வேட்டையாட போறாள். வேட்டையாடுறதுன்னா அதுக்கு சில வரையறைகள்லாம் இருக்கு. ஒவ்வொன்றுத்துக்கும் எத்தனை கலைகள் இருக்குன்று. ஏதோ போனா எடுத்தா ஏதாவது ஒன்று பார்த்தா குத்து அப்படின்னு குத்தி தூக்கின்னு வர்றது இல்லை. அதுல ஒரு ஜீவகாருண்யம். வள்ளலார் சொல்றார் பாருங்க, ஜீவகாருண்யம், ஆறுயிர்க்கெல்லாம் நான் அன்பு செயல் வேண்டும். அதைத்தானே வள்ளலார் கேட்டார், அப்பா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும், ஆறு உயிர்க்கெல்லாம் நான் அன்பு செயல் வேண்டும். நம்மை வதைக்காத ஒரு ஜீவனை நாம் வதைக்கக்கூடாது. இது ஒரு கொல்லு குத்துன்னு சொல்ற ஒரு வேடம் கூட அதை கடைபிடிக்கிறான்னு சேக்கிழார் பாடுகிறார் பன்னிரெண்டாம் திருமுறையில. அவர்கள் சில விதிமுறைகளை பின்பற்றுவார்களாம் வேடர்கள். என்ன விதிமுறைனா, காட்டுல வேட்டையாட போனா கண்ணில் பார்த்ததெல்லாம் வேட்டையாட மாட்டாராம். அவர் சொல்றார் பாருங்க, மடிந்த காது இருக்கிற விலங்குகளை வேட்டையாடக்கூடாது. ஒரு காது மடிஞ்சு போயிருக்கு அப்படின்னா அது ஹேண்டிகேப்டு, அதுக்கு நாம வர ஓசையே அது காது கேட்காது, கேட்டால் அது ஓடிடும். இந்த விலங்காது ஒரு பத்து பேர் அடி குத்துன்னு வில்ல எடுத்துன்னு வரான்னா வா என்னை குத்துன்னு அப்படியே உட்காந்துருந்தா இருக்கும், இருக்காது. அந்த அசைவை பார்த்தே சலசலப்பை பார்த்தே எழுந்து ஓடி போயிடும். அப்படியும் சிலது உட்கார்ந்துருக்குன்னா அது காது கேட்கல, காது மடிஞ்சிருக்கு. அப்ப அது குறைபாடு உள்ள விலங்கு. இந்த குறைபாடு உள்ள விலங்கை நீ பாட்டு குத்தி தூக்கின்னு வரக்கூடாது, அது வீரத்துக்கு அழகில்லை. இதெல்லாம் சொல்றார் சேக்கிழார் பெருமான் பன்னிரெண்டாம் திருமுறையிலே. காது மடிந்திருந்தா வேட்டையாடக்கூடாது, கால் அகலமா இருந்தா வேட்டையாடக்கூடாது, அதுவும் ஹேண்டிகேப்பு. கால் அகண்டு இருக்குன்னா மற்ற விலங்கு போல வேகமா ஓட முடியாது. நமக்கே ஒரு கால் குட்டை ஒரு கால் நெட்டைன்னா உந்தி உந்தி தான் நடக்கிறான், வேகமா போக முடியாது. நவகிரகங்கள்ல சனீஸ்வரன்.